NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி நேச்சுரல் ஸ்டார் நானி நடிக்கும் சூர்யா சாட்டர்டே படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு. டிவிவி என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் சார்பில் தயாரிப்பாளர்கள் டிவிவி தனையா மற்றும் கல்யாண் தாசரி ஆகியோரின் தயாரிப்பில் இயக்குனர் விவேக் ஆத்ரேயா இயக்கத்தில் நேச்சுரல் ஸ்டார் நானி கதையின் நாயகனாக நடித்திருக்கும் சூர்யா சாட்டர்டே என்னும் திரைப்படம் இம்மாதம் 29ஆம் தேதி அன்று உலகம் முழுவதும் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி ஆகிய மொழிகள் திரையரங்குகளில் வெளியாகிறது. இந்நிலையில் சென்னையில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. இந்நிகழ்வில் நேச்சுரல் ஸ்டார் நானி இயக்குனரும் நடிகருமான எஸ் ஜே சூர்யா, நடிகர் பிரியங்கா மோகன், அபிராமி, அதிதி பாலன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நடிகை அதிதி பாலன் பேசும்போது, மகிழ்ச்சியாக இருக்கிறது, பெரிய நட்சத்திரங்களுடன் இணைந்து நடித்திருக்கிறேன். நான் மிகவும் ரசித்து விருப்பத்துடன் பணியாற்றிய படம் இது. இப்படத்தில் இயக்குனர் விவேக் ஆத்ரேயா திறமையான இயக்குனர். நடிகரிலிருந்து தனக்கு தேவையான நடிப்பை நேர்த்தியாக வாங்கி நடிக்க வைக்கிறார் என்றார். நடிகை அபிராமி பேசுகையில், மிகவும் சந்தோஷமா இருக்கிறோம். அற்புதமான படத்துடன் வருகை தந்திருக்கிறோம். இந்த படத்தில் மட்டுமல்ல, படப்பிடிப்பு தளத்திலும் நிறைய பாசிட்டிவ் இருந்தது. நானியை ஈயாக பார்த்திருக்கிறோம், புராண கதாபாத்திரத்தில் பார்த்திருக்கிறோம். தொடர்ந்து வித்தியாசமான கதாபாத்திரங்களை தேர்வு செய்து பரிட்சார்த்த முறையில் நடித்து வரும் திறமைசாலி இயக்குனர் நடிகருமான எஸ் ஜே சூர்யாவிடம் ஒரு மேஜிக் இருக்கிறது. அது இந்த படத்திலும் இருக்கிறது. இந்த படத்தில் நானும் ஒரு பகுதியாக இருப்பதை நினைத்து பெருமிதம் அடைகிறேன். இயக்குனர் விவேக் இந்த படத்தில் நாயகனுக்கு அழகான அம்மா கதாபாத்திரத்தை எனக்கு வழங்கியிருக்கிறார். திறமையான கதாபாத்திரத்துக்கு என்னை தேவையோ அந்த நடிப்பை திறமையாக வாங்கிவிட்டார். இது அனைவரும் ஒன்றிணைந்து ரசிக்கும் வகையில் ஒரு படப்பை உருவாக்கியிருக்கிறோம். ஆகஸ்ட் 29ஆம் தேதி திரையரங்கிற்கு வருகை தந்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்றார். நடிகை பிரியங்கா மோகன் பேசுகையில், தற்போது நான் நடித்திருக்கும் சூர்யாஸ் சாட்டர்டே எனும் தெலுங்கு படத்தில் தமிழ் பதிப்பிற்காக உங்களை சந்திக்கிறேன். கேங் லீடர் படத்திற்கு பிறகும் நானியுடன் நான் நடிக்கும் இரண்டாவது படம் இது. இந்த படத்தில் சார்லாதா என்கிற ஒரு அழகான கதாபாத்திரத்தில் பெண் காவலராக நடித்திருக்கிறேன். இயக்குனர் விவேக் இந்த கதாபாத்திரத்தை நேர்த்தியாக எழுதியிருக்கிறார். படம் பார்க்கும் ரசிகர்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் என்றார். நடிகை எஸ் ஜே சூர்யா பேசும்போது, நானியை முதலில் வரவேற்கிறேன். அவர் ஏற்கனவே தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானவர் என்றாலும் மனதார வரவேற்கிறேன். இங்கே உள்ள குடும்ப ரசிகர்கள் அனைவருக்கும் நானி பரிச்சயமானவர், பெருந்தன்மையானவர், அற்புதமான நடிகர். தெலுங்கில் அவருக்கு நேச்சுரல் ஸ்டார் என பட்டம் வழங்கியிருக்கிறார்கள். விருமாண்டி படத்தில் நடித்து பிரபலமான அபிராமி அந்த படத்தில் நடித்திருக்கிறார். இவர் இந்த படத்தில் ஒரு நல்ல கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். அனைத்து நேரம் என்று ஒன்று இருக்கிறது, அது வந்துவிட்டால் வாய்ப்புகள் குவிய தொடங்கும். அதுபோல் தற்போது அபிராமிக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நிறைய படங்களில் நடித்து வருகிறார். அவரை வாழ்த்தி வரவேற்கிறேன் என்றார். இயக்குனர் விவேக் ஆத்ரேயா தெலுங்குக்காரராக இருந்தாலும் சென்னையில் படித்த பையன். அதனால் அவர் சென்னை வாசி தான். அவருக்கு தமிழ் மக்கள் மிக பிடிக்கும். அதனால் தான் இந்த திரைப்படத்தில் எஸ் ஜே சூர்யா, அபிராமி, பிரியங்கா மோகன், அதிதி பாலன் என தமிழ் ரசிகர்களுக்கு அறிமுகமான கலைஞர்களிடம் வாய்ப்பளித்திருக்கிறார். நானி சாரும் தமிழ் ரசிகர்கள் அறிமுகமானவர் தான். நானி சார் தன்னுடைய திரையுலக வாழ்க்கை உதவி இயக்குனர் தொடங்கி படிப்படியாக உயர்ந்து நட்சத்திர நடிகர் வளர்ந்திருக்கிறார். தெலுங்கு ரசிகர்களிடம் ஏராளமான அன்பை சம்பாதித்திருக்கும் ஒரு நட்சத்திர நடிகர். தமிழ்நாட்டிலும் அவர் ஏராளமான ரசிகர்களை சம்பாதித்து வருகிறார். எஸ் ஜே சூர்யா ஒரு படத்தில் நடிக்க ஒப்புக்கொள்கிறார் என்றால் அந்த திரைப்படம் ரசிகர்களின் கவனத்தில் இருக்கிறது. அண்மையில் ராயன் வெளியானது பெரும் வெற்றி பெற்றது. எனக்கு நல்ல அங்கீகாரத்தை பெற்று தந்தது. அதைத் தொடர்ந்து சூர்யா சாட்டர்டே படம் வெளியாகிறது. நான் இந்த படத்தை ராயனுடன் ஒப்பிட்டு பேசுகிறேன் என்றால் அந்த படத்தைப் போலவே இந்த படத்திலும் ஒரு வித்தியாசமான திரைக்கதை இருக்கிறது என்றார்.
ஆனால் இப்படத்தில் நான் மிக சிறப்பாக நடிப்பதற்கு இந்த கதாபாத்திரம் பெரிய அளவுக்கு உதவிகரமாக இருந்தது என்றார். நடிகர் நானி பேசும்போது, ஒவ்வொரு முறை தமிழகத்துக்கு வருகை தரும்போதெல்லாம் தமிழ் மக்களின் அன்பை வியந்து பார்க்கிறேன். தமிழ் சினிமாவை நான் தொடர்ந்து ரசித்து ரசித்து வருகிறேன். இங்கு மணி சார், சங்கர் சார், பாரதிராஜா சார் என ஏராளமான ஆளுமைகள் இருக்கிறார்கள். நான் நடித்த படங்களை பார்த்துவிட்டு வெளியே வந்து படத்தை பற்றி பேசும் தமிழ் மக்களின் கருத்துக்களை நான் யூடியூபில் பார்த்து தெரிந்து கொள்வேன். குறிப்பாக படம் பார்த்துவிட்டு வெளியே வரும் ரசிகர்களின் ரியாக்ஷனை கவனிப்பேன். சென்னை விமான நிலையத்துக்கு வரும்போதெல்லாம் அங்கு ரசிகர்கள் என் மீது காட்டும் அன்பு என்னை பிரமிக்க வைக்கும். என்னுடன் செல்ஃபி எடுத்துக் கொள்வதாகட்டும், நான் நலம் விசாரிப்பதாகட்டும், அவர்கள் காட்டும் அன்பு சிறப்பானது. தொடர்ந்து என் மீது பாசத்துடன் இருக்கும் தமிழ் ரசிகர்களுக்கு இந்த தருணத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். சூர்யா சாட்டர்டே ஸ்பெஷலான திரைப்படம். பொதுவாக இந்த கால ரசிகர்களுக்கு ஆக்ஷன் படம் என்றால் பிரம்மாண்டமானதாக தொடக்கம் முதல் இறுதி வரை பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் இருக்க வேண்டும். அந்த பாணியில் ஏராளமாக படங்கள் வெளியாகி இருக்கிறது. ஆனால் தமிழ் படங்களில் இருப்பது போல் எளிமையாக ஆக்ஷன் படங்களை இந்த கால ரசிகர்களுக்கு வழங்க வேண்டும் என விரும்பினோம். அந்த வகையில் சூர்யா சாட்டர்டே எளிமையாக ஆக்ஷன் என்டர்டெய்னர். இயக்குனர் விவேக் ஆத்ரேயா தமிழ் மக்களின் உணர்வு, தெலுங்கு மக்களின் உணர்வு என பாகுபாடு பார்க்காமல் பொதுவாக அனைத்து தரப்பு மக்களின் உணர்வை பிரதிபலிக்கும் வகையில் இந்த படத்தை உருவாக்கியிருக்கிறார். அவருடைய திரைமொழி தனித்துவமானது, அனைவருக்குமானது. இந்த படம் அனைத்து தரப்பு ரசிகர்களையும் கவரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த படத்தை பொறுத்தவரை பிரியங்கா மோகன் இந்த படத்தை அற்புதமாக நடித்திருக்கிறார். அவருக்கு இறைவன் நவரச பாவங்களையும் வெளிப்படுத்தும் முக அமைப்பையும் கொடுத்திருக்கிறார். அவருடைய சிறிய கண் ஆவேசம் அசைவே அசைவே ஏராளமான விஷயங்கள் சொல்லிவிடும். அந்த அளவுக்கு மிக சிறப்பாக நடித்திருக்கிறார். அதிதி பாலன் பத்ரா எனும் கதாபாத்திரத்தில் அதிதி பாலன் பேசும்போது பத்ரா எனும் கதாபாத்திரத்தில் என்னுடைய சகோதரியாக நடித்திருக்கிறார் என்றார் நானி. அவர் தெலுங்கு நடிக்கும் இரண்டாவது படம் இது. அவருடன் இணைந்து நடித்ததற்காக பெருமிதம் அடைகிறேன். இந்த படத்தில் நான் அதிதி பாலன், பிரியங்கா மோகன், அபிராமி, சாய்குமார் குடும்பமாக நடித்திருக்கிறோம். இந்த படத்தின் படப்பிடிப்பு நடைபெற்ற தருணத்தில் அவருக்கு ஏராளமான சிக்கல்கள் இருந்தாலும் சிரித்தபடி நடித்து கொடுத்தார். அபிராமி கமலுடன் விருமாண்டி படத்தில் நடித்த தருணத்திலிருந்து நான் அவருடைய ரசிகன். அந்த படத்தில் அவருடைய அற்புதமான நடிப்பை பார்த்து வியந்திருக்கிறேன். இந்த படத்தில் சிங்கிள் ஷாட்டில் படமாக்கப்பட்ட முக்கியமான காட்சியில் அவருடைய நடிப்பு பிரமாதமாக இருந்தது. இதை ரசிகர்களும் திரையில் பார்த்து பாராட்டி தெரிவிப்பார்கள் என்று நம்புகிறேன். சூர்யா சாட்டர்டே தமிழகம் முழுவதும் ஆகஸ்ட் 29ஆம் தேதி வெளியாகிறது. அனைவரும் கண்டு ரசித்துவிட்டு ஆதரவு தர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். தமிழகம் முழுவதும் படத்தை வெளியிடும் விநியோகஸ்தர் சுப்பையாவிற்கும் என் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.